அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹ் மரணிப்பதற்கு முன்னால், யா ரசூலல்லாஹ், நீங்கள் உயிரோடி வாழும் பொழுது நாங்கள் உங்களுக்கு சலாம் சொல்கிறோம், நாங்கள் உங்களுக்கு ஸலவாத்து சொல்கிறோம், நீங்கள் மரணித்ததற்கு பிறகுமா நாங்கள் சொல்லக்கூடிய அந்த சலாத்தை அல்லாஹ் எத்தி வைப்பான்? அல்லாஹுவின் தூதர் சொன்னார், எனது கபருக்கு முன்னால் இருந்து கொண்டோ அல்லது உலகத்தில் எந்த மூலையில் இருந்து கொண்டோ நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் எப்படி அத்தஹியாத்து ஓதுகிறோம், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹ அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியோ வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து. யா அல்லாஹ், உனது நபி அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி, ஓ நபியே உங்களின் மீது நாங்கள் சலாம் சொல்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உலகத்தில் எந்த மூலையில் அமர்ந்து கொண்டு என் மீது நீங்கள் சலாம் சொன்னாலும் என் மீது நீங்கள் ஸலவாத்து சொன்னாலும் இதற்காக வேண்டியே அல்லாஹ் சில வானவர்களை ஏற்பாடு செய்திருக்கிறான். அந்த வானவர்கள் அந்த சலாமையும் சலவாத்தையும் சுமந்து வந்து ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாரினுடைய மகன் இன்னார், யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது சலாம் சொன்னார், உங்கள் மீது சலவாத்து சொன்னார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த சிறப்பே, எனது கபருக்கு நேராக நின்று எனக்கு சலாம் சொன்னால் நான் பார்க்கிறேன், அந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு உயிரை மீட்டுவான், எனது உம்மத்து எனக்கு சலாம் சொல்லக்கூடிய அந்த காட்சியை அந்த சத்தத்தை நான் கேட்கிறேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் கூறினார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்குதான் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ரசூலுல்லாஹினுடைய மரணம். அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மரணிக்கும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர்களினுடைய வயதும் 63 தான். நீங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் தூய்மையான அன்பு வைத்தால் அல்லாஹ் பிரிக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் பொழுது 63, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மரணிக்கும் பொழுது 63, உமர் ரலியல்லாஹு மரணிக்கும் பொழுது வயது 63. இந்த மூன்று நபர்களும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், வாழும் காலத்தில் அல்லாஹுவின் தூதர் எப்படி பேசுவார்கள் தெரியுமா? நானும் உமரும் அபூபக்கரும் இந்த வீட்டுக்கு சென்றோம், நானும் உமரும் அபூபக்கரும் இந்த கடைவீதிக்கு சென்றோம், நானும் உமரும் அபூபக்கரும் இந்த வீட்டினுடைய கதவை தட்டி சாப்பிட்டோம், நானும் உமரும் அபூபக்கரும் இந்த மலைக்கு மேலே ஏறினோம் என்றுதான் அல்லாஹுவின் தூதர் வாழும் காலத்திலும் சொன்னார்கள். மரணிக்கும் பொழுதும் நானும் உமரும் அபூபக்கரும் என்று ஒரே அடிப்படையில் தான் மரணித்திருக்கிறார்கள். ஒரே வயது, ஒரே இடம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குத்தப்பட்டு விடுவார். இமாம் புகாரி இந்த சம்பவத்தை பதிவு செய்கிறார். அப்பொழுது தனது மகன் இப்னு உமரை அழைப்பார்கள். சொல்வார்கள், நீ ஆயிஷாவிடத்தில் செல்லுங்கள், நமது தாய் ஆயிஷாவிடத்தில் செல்லுங்கள். வலா தகூலு அமீரல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் என்று நீ சொல்லாதே. உமர் இப்னு கத்தாப், எனது வாப்பா உமர் உங்களிடத்தில் அனுப்பினார் என்று நீ போய் சொல். போய் சொல்ல வேண்டும். உம்மா, உமர் அனுமதி கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அபூபக்கரும் எந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்களோ அந்த இடத்தில் தானும் அடங்குவதற்கு உமர் அனுமதி கேட்டார் என்ற இந்த செய்தியை இப்னு உமர் ரலியல்லாஹு ஆயிஷாவிடத்தில் சொல்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு இமாம் புகாரி சொல்க அழுவார்கள்.
அந்த இடத்தில் நான் அடங்க வேண்டும் என்று காரணம் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுடைய வீடு அது. ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு அந்த வீட்டில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு இருந்தார்கள். எனது கணவர் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், எனது வாப்பா அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களுக்கு மத்தியில் கணவன் வாப்பா இந்த இரண்டு நபர்களுமே இந்த உம்மத்தினுடைய சிறந்த மாவீரர்கள். இவர்களுக்கு மத்தியில் நான் அடக்கம் செய்ய வேண்டும் என்றுதான் எனக்காக வேண்டித்தான் அந்த இடத்தை நான் தேர்வு செய்திருந்தேன். ஆனால் என்னை விட உமரைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வார்த்தையிலும் முன்னிலைப்படுத்தினார்கள். உமருக்கு நான் அந்த இடத்தை கொடுத்து விட்டேன் என்பதாக. இன்றைக்கும் நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் முதலில் அல்லாஹ்வின் தூதர், அடுத்து அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு, அடுத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ற மூன்று நபர்களும் அந்த மதீனாவினுடைய பள்ளிவாசலினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வீட்டில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மதீனாவினுடைய உள்ளே இருக்கக்கூடிய சிறப்புகள். மதீனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவினுடைய எந்த ஒரு யுத்தத்திற்கு சென்று விட்டாலும், மதீனாவிற்கு எவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது பாருங்க. எந்த ஒரு யுத்தத்திற்கு ரசூலுல்லாஹ் சென்று விட்டாலும் உஹதினுடைய மலையை பார்த்து விட்டால் அல்லாஹ்வின் தூதர் இமாம் புகாரி பதிவு செய்கிறார், தனது குதிரையை வேகமாக ஓட்டுவார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொல்வார்கள், உஹது நம்மை நேசிக்கிறது, நான் உஹதை நேசிக்கிறேன். உஹது நம்மை விரும்புகிறது, நான் உஹதை விரும்புகிறேன். அந்த மலையை பார்த்தவுடன் ரசூலுல்லாஹ் அந்த மலையோடு பேசுவார்கள், இந்த மலை நம்மை நேசிக்கிறது, நானும் இந்த மலையை நேசிக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குமோ, நீங்கள் பள்ளிவாசல் நின்று பார்த்தாலே அந்த மலை தெரியும். மதீனாவினுடைய பள்ளிக்கு நின்று நீங்க பார்த்தாலே அந்த மலையை நீங்க பார்க்கலாம். இப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அந்த மலைக்கு மேலே எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அல்லாஹ்வின் தூதர் அந்த மலைக்கு மேலே ஏறுவார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹ் ஏறுகிறார், அந்த மலை குலுங்க ஆரம்பிக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது காலை கொண்டு அந்த மலையை அடிக்கிறார்கள். மலையை நீ அமைதியாகிறே, உன் மீது யார் இருக்கிறார் தெரியுமா? ஒரு இறை தூதர் இருக்கிறார், ஒரு சித்தீக் இருக்கிறார், இரண்டு சுகதாக்கள் இருக்கிறார்கள், அபூபக்கர், உமர், உஸ்மான், அல்லாஹுவின் தூதர் ரலியல்லாஹு அன்ஹு. நான்கு நபர்கள் மலைக்கு ஏறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் இவர்களினுடைய மரணத்தை அந்த உஹதினுடைய அந்த உஹதினுடைய மலை நடுங்கும் பொழுது சொன்னார்கள், மலையை நீ நடுங்காதே, மலையை நீ ஆடாதே. அந்த மலை நடுங்க ஆரம்பிக்கிறது, குதிக்குகிறது. ரசூலுல்லாஹ் காலை கொண்டு தட்டுகிறார்கள், மலையை நீ நடுங்காதே, மலையை நீ ஆடாதே, உன் மீது அபூபக்கர் ஒரு நபி இருக்கிறார், ஒரு சித்தீக் இருக்கிறார், இரண்டு சுகதாக்கள் உன் மீது நின்று கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சிறப்பு. மலைகள், காற்றுகள், இந்த போன்ற மறைக்கட்டைகள் எல்லாம் ரசூலுல்லாஹ் ஓடி மதீனாவில் பேசுமா. இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் புகாரி பேசுகிறார்கள் முதல் பாகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி ஒரு மிம்பர், ஒரு மரக்கட்டையில இருக்கும், அதுல நின்றுதான் ரசூலுல்லாஹ் பயான் பேசுவாங்க. ஒரு மதீனாவினுடைய ஒரு நபித்தோழி, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வேண்டுமேயானால் இதை விட நல்லா சூப்பரா நிற்கக்கூடிய நல்ல பொசிஷனா ஒரு நல்ல ஒரு மிம்பர் செஞ்சுட்டு வரட்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த மிம்பர் செஞ்சுட்டு வரப்படுது. இமாம் புகாரி பதிவு செய்கிறார். இறை தூதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மோஜிசா. இதையெல்லாம் சொல்லும் பொழுது கூட திருப்பி திருப்பி புகாரி என்று சொல்ல வேண்டியது இருக்கிறது. காரணம், இப்படியெல்லாம் இருக்கா, இப்படிலாம் செஞ்சிருவானோலா, மரம் பேசிச்சா, கட்ட பேசிச்சா என்றெல்லாம் கேட்கக்கூடிய சமூகத்தை தான் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோமே தவிர எம்மை போன்று இந்த நபியையோ ரசூலுல்லாஹ்வுடைய செயல்பாடுகளை பார்க்க வேண்டாம். அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்த ஒரு முஅஜிஸா, அல்லாஹ் ஈமானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வெகுமதி. நபி வேண்டாம், ஈமான் மட்டுமே உறுதியாக இருந்தால் மரத்தினுடைய கிளைகளை கூட ஆயுதமாக பயன்படுத்தினார்கள். நபித்தோழர் சொல்கிறார், உக்காசா, பத்ரினுடைய யுத்தத்தில் நான் நின்றேன், எனது வாள் உடைந்து விட்டது, ரசூலுல்லாஹ் மரத்தினுடைய கிளையை பிடித்து எனது கரத்தில் கொடுத்தார், அதை கொண்டுதான் நான் போராடினேன், அது வாளாக மாறிவிட்டது என்பதாக அந்த நபித்தோழர் சொல்வார். ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சிறப்புகளை வைத்திருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாம் புகாரி பதிவு செய்கிறார், ஹந்தக்கினுடைய யுத்தத்தில் ரசூலுல்லாஹ் பசியினால் தனது வயிற்றிலே செங்கலை கட்டி இருப்பார். நபித்தோழர் பார்ப்பார், உடனே தனது மனைவிடத்தில் சொல்வார், நபி பசியினால் செங்கலை கட்டி இருக்கிறார். நபித்தோழி சொல்வார்கள், நபியையும் ஒரு சில நபர்களையும் அழைத்து வாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் நபித்தோழர் சொல்வார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஒரு செங்கல் என்று சொன்னால் நீங்கள் இரண்டு செங்கலை கட்டி இருக்கிறீர்கள். எனது வீட்டிலே ஒரு சிறிய ஆடு இருக்கிறது, கொஞ்சம் கோதுமை இருக்கிறது, உங்களோடு சேர்த்து சிறிய கூட்டத்தை அழைத்து வாருங்கள், எனது வீட்டிலே விருந்து வைக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபித்தோழர்களை அழைத்தவர்களாக அந்த விருந்து வீட்டிலே கலந்து கொள்வார்கள். அந்த நபித்தோழர் பதற ஆரம்பித்து விடுவார். நபித்தோழி இடத்தில் போய் சொல்வார். இமாம் புகாரி பதிவு செய்கிறார் 4வது பாகத்தில். அந்த மனைவி சொல்வார்கள், நபியிடத்தில் போய் சொன்னீர்களா? குறைவான உணவு என்றுதானே சொன்னீர்கள். நம்பிக்கையை பாருங்கள், குறைவான உணவு என்றுதானே சொன்னீர்கள். அதை சொன்னதற்கு பிறகுதானே நபி கூட்டத்தை கூட்டு வருகிறார். அப்படியானால் அது நபியும் அல்லாஹுவினுடைய பொறுப்பு, நாம் கவலை அடைய வேண்டாம். அல்லாஹுவின் தூதர் உள்ளே நுழைவார்கள், அந்த சட்டியிலே சால்னாவில் துப்புவார்கள், மாவில் துப்புவார்கள். ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், பார்க்காமல் ரொட்டியையும் சால்னாவையும் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நபித்தோழர் சொல்வார், கிட்டத்தட்ட 2000த்திற்கும் அதிகமான நாங்கள் சாப்பிட்டோம், எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்த ஒரு மோஜிசா. இதெல்லாம் பேசப்படாததினால் ஆச்சரியமாக இருக்கிறது. இமாம் புகாரி அந்த ஒரு தகவலை கொண்டு வருகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மதீனாவினுடைய அந்த சிறப்பில் அந்த கட்டைகளை பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய கட்டைகளின் மீது நபி வைத்த அன்பை பாருங்கள், மிம்பரின் மீது நபி வைத்த அன்பை பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த பெண்மணி சொல்வாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வேண்டுமேயானால் நல்லா நின்று பேசுற மாதிரி ஒரு மிம்பரை கொண்டு வரட்டுமா? ஓகே, கொண்டு வருவாங்க. ஜும்மாவினுடைய குத்துபா பண்ணுவாங்க. உங்க வீடுகளுக்கு சென்றால் முதல் பாகத்தை படிச்சு பாருங்க. திடீர்னு நபித்தோழர்கள் எல்லாம் ஜும்மாவினுடைய குத்துபால அமைதியா இருக்கும். ஒரு ஒட்டகம் குட்டி அழுவதை போன்று கூகுன்னு அழுக சத்தம் கேட்கும்.
எல்லாரும் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, யாருமே அழமாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல விட்டு இறங்குவாங்க. இறங்கி எந்த மிம்பரில் இது நாள் வரை பயான் செய்தார்களோ அந்த மிம்பரை தடவி கொடுத்து ஒரு ஒட்டகம் தாய் தனது முகத்தை கொண்டு தடவுவதை போன்று அல்லாஹ்வின் தூதர் அந்த இடத்தை தடவுவார்கள். சப்தம் நின்று விட்டது. அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த ஒரு சிறப்பு. உஹது நடுங்கிச்சா, உஹதோடி பேசினாங்களா என்று நாம் ஆச்சரியப்பட வேண்டாம். உஹது வேண்டாம், நபி நின்ற கட்டை கூட நபியை இழப்பதற்கு தயாரில்லை. அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், எனது பிரிவால் அந்த கட்டை அழுது கொண்டிருக்கிறது. இந்த உம்மத்தில் அல்லாஹ் அப்படித்தான் நபியை நேசிக்கக்கூடியவர்களாக உருவாக்கினான். அல்லாஹ் எம்மையும் அந்த சிறந்த நேசத்திற்குரியவர்களாக மாற்றட்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உஹதை பார்க்கும் பொழுதெல்லாம் சொல்வார்கள், உஹது நம்மை நேசிக்கிறது, நாம் உஹதை நேசிக்கிறோம் என்பதாக அல்லாஹுவின் தூதர் கூறுவார்கள். இது மதீனாவினை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள். இந்த மதீனாவினுடைய மற்றொரு ஒரு இடம்தான் மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இமாம் திர்மிதி பதிவு செய்வார்கள். இந்த பள்ளியினுடைய வரலாற்றை சொல்வதற்கு முன்னால் இந்த பள்ளியினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? இமாம் திர்மிதி சொல்கிறார்கள், 2 ரக்காத்துகள் அந்த பள்ளியில் தொழுதால் ஒரு உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். இரண்டாவது சிறப்பு என்ன தெரியுமா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் அல்லாஹுவின் தூதர் மதீனாவில் ஒது செய்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் குபா என்ற இடம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்திலோ அல்லது நடந்த நிலையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் 10 வருட காலம் தொடர்ச்சியாக அல்லாஹுவின் தூதர் சனிக்கிழமை ஆகிவிட்டால் ஃபஜ்ரினுடைய தொழுகை முடித்ததற்கு பிறகு ஒது செய்துவிட்டு நடந்த நிலையில் அல்லது ஒட்டகத்தில் பயணம் செய்த நிலையில் இமாம் முஸ்லிம் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அந்த குபாவில் 2 ரக்காத்து தொழுவார். இந்த குபா என்றால் என்ன? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்குள் வரும் பொழுது நேரடியாக ரசூலுல்லாஹ் மதீனாவிற்குள் நுழையவில்லை. இந்த குபா என்ற இடத்தில் ரசூலுல்லாஹ் தங்குகிறார்கள். தங்கி அல்லாஹுவின் தூதர் தனது கரத்தால், அல்லாஹுவின் தூதர் இந்த உம்மத்திலேயே ரசூலுல்லாஹ் கட்டிய முதல் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் குபா, இரண்டாவது பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி. தனது கரத்தால் அல்லாஹுவின் தூதர் அந்த குபா என்ற பள்ளியை கட்டுகிறார்கள். தான் தான் அந்த இடத்தில் முதலாவதாக தொழுகை நடத்தினார்கள். கொஞ்சம் வெளியே வந்ததற்கு பிறகு மஸ்ஜிதே ஜும்ஆ என்ற ஒரு பள்ளி இருக்கும். அந்த இடத்தில்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் ஜும்ஆ கடமையாக்கப்பட்டது. அந்த மதீனாவினுடைய அந்த பள்ளியில் தான் இன்றைக்கும் அந்த பள்ளிக்கு மஸ்ஜிதே ஜும்ஆ என்று தான் பெயர் வைத்திருப்பார்கள். அல்லாஹ்வின் தூதரினுடைய முதல் ஜும்மாவும் முதலாவதாக ஜும்மா கடமையாக்கப்பட்ட பள்ளியும் அதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த ஜும்மாவையும் முதலாவதாக நடத்தினார்கள். அந்த இடத்தில் தான் நடத்தினார்கள். மஸ்ஜிதுல் குபாவை நபி கட்டினார். அங்கே 2 ரக்அத்து தொழுவது ஒரு உம்ராவினுடைய நன்மை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ஒழு செய்துவிட்டு, இதெல்லாம் மதீனாவை சுற்றி நடைபெறக்கூடிய சம்பவம். அந்த பள்ளியில் போய் 2 ரக்அத்து தொழுவார்கள். கொஞ்சம் வெளியே வந்தால் மஸ்ஜிதே ஜும்ஆ என்ற பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் தான் அல்லாஹ் ஜும்மாவை கடமையாக்கினான்.
அந்த பள்ளிவாசலில் தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவை நிறைவேற்றினார்கள். இன்னும் மதீனாவினுடைய வரலாறை பேசிக்கொண்டே செல்லலாம், அன்சாரிகளினுடைய புகழை பேசிக்கொண்டே செல்லலாம். என்றாலும் உணர்வதற்காக வேண்டி இந்த மதீனாவினுடைய சிறப்புகளும் வரலாறுகளும் அதை சுற்றி நடைபெற்ற சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதலால் நாமும் பிரார்த்திப்போம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கும் வாய்ப்பு தரட்டும். நபிமார்களை சுமந்த ஒரு தேசம், நபித்தோழர்களினுடைய கால்களை முத்தமிட்ட ஒரு தேசம், இமாமுன் நாஸ், இமாமுல் இல்ம், இல்மினுடைய இமாம் என்று சொல்லக்கூடிய மாலிக்கை பெற்றெடுத்த, மாலிக் இமாமை பெற்றெடுத்த ஒரு தேசம். அன்றிலிருந்து இன்று வரை இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரை கல்வியினுடைய பெட்டகமாக, அன்றைக்கும் அதுதான் கல்வியினுடைய பெட்டகம், இன்றைக்கும் அதுதான் கல்வியினுடைய பெட்டகம். மதீனா என்பது கல்வியினுடைய மிகப்பெரிய நகரமாக அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றான். அந்த பள்ளிக்கென்று அல்லாஹ் பல சிறப்புகளையும் பல நன்மைகளையும் சொர்க்கத்தினுடைய தோட்டத்தையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பள்ளியில் வைத்திருக்கிறான். ஆதலால் பிரார்த்திப்போம், யா அல்லாஹ் எங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் அந்த இடத்தில் எங்கள் கால்கள் படட்டும் யா அல்லாஹ், நாங்கள் அங்கு தொழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். எந்த ஒரு தேசம் எனது நபியை சுமந்திருக்கிறதோ அந்த தேசத்தில் நாங்கள் தொழுவதற்கு ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவாயாக. ஒரு கால் எங்களுக்கு மரணத்தை நீ வைத்திருந்தால் அந்த மதீனாவில் நிற்கும் பொழுது எங்களுக்கு நீ மரணத்தை ஏற்படுத்துவாயாக. அந்த மதீனாவிலேயே தொழுகை வைத்து அந்த ஜன்னத்துல் பக்கியிலேயே அடக்கம் செய்யக்கூடிய சிறந்த முஸ்லிம்களாக எங்களை மாற்றுவாயாக என்பதாக பிரார்த்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சப்தம் கேட்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மக்கா மதீனா என்ற அந்த ஊர்களிலேயே நமது வாழ்க்கையை அளிக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்பாடு செய்யட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வஸ்தஅஃபு அன்னி வஅன்கும் வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.